ஒரு 90 வயசு பாட்டிக்கு இருக்கக்கூடிய முகச்சுருக்கம் மாதிரி எனக்கு இப்போவே வந்து முகச்சுருக்கம் வந்துருச்சுங்கன்னு சொல்லி இன்னைக்கு 30 வயசுலேயே சொல்லக்கூடிய ஒரு சூழல் இன்னைக்கு அதிகமாக இருக்குது. அப்போ இந்த முகச்சுருக்கம் அப்படின்றது எதனாலங்க ஏற்படுது? இந்த முகச்சுருக்கம் இருக்கிறதுனால நான் போய் ஒரு இடத்துல பேசும் பொழுது என்னோட கான்ஃபிடென்ட் லெவலே வந்து குறையுதுங்க. உங்களுடைய முகச்சுருக்கத்தை போக்கி முகம் பளபளன்னு சைனிங்காக மாறணும்னு விரும்புகிறீங்களா? நிச்சயமாக உங்களுக்கான வீடியோ தான் இந்த video. Swasi Health Spot channel viewers அனைவருக்கும் வணக்கம். முகச்சுருக்கம் நம்மளுடைய எங்கே ஒரு இடத்துக்கு போனாலும் நம்மளுடைய ஃபேஸை பார்த்தே கண்டுபிடிச்சிடுறாங்க. என்னப்பா ஏதோ கவலையாக இருக்கிற மாதிரி இருக்குது, ஏதோ பயங்கர ஹாப்பியாக இருக்க போல். இது எல்லாமே பாருங்கள், நீங்கள் பேசுறதுக்கு முன்னாடி உங்களுடைய முகத்தை பார்த்தே ஒருத்தரால் சொல்ல முடியுது. ஆமாம், முக ஜோதிடம் போல். ஏன்னா நம்மளுடைய முகத்தில் நம்மளுடைய கண்ணே காட்டி கொடுத்துருது. நம்ம வந்து ஆரோக்கியமாக இருக்கிறோமா, நோயாளியாக இருக்கிறோமா, சந்தோஷமாக இருக்கிறோமா, கவலையாக இருக்கிறோமா, கோபமாக இருக்கிறோமா, இது எல்லாமே உங்களுடைய கண், உங்களுடைய ஃபேஸ், முகம் இதை வந்து காட்டி கொடுத்துருது. அதுபோல் உங்களுடைய உடல் உள்ளுறுப்புகளில் இருக்கக்கூடிய நிலைகளை உங்களுடைய முகம் வந்து காட்டி கொடுக்குது அப்படின்றத சொல்கிறோம். அப்போ நம்மளுடைய முகத்தில் ஏற்படக்கூடிய கருப்பு புள்ளிகள், பருக்கள், அங்கே வந்து பார்த்திங்கன்னா வெடிப்புகள் வர்றது, அங்கே புண்ணு வர்றது, அதுபோல் வந்து பார்த்திங்கன்னா பள்ளம் பள்ளமாக வர்றது, ஒரு சீர் இல்லாமல் வந்து மேடும் பள்ளமாக வர்றது, கட்டிகள் வர்றது, இதெல்லாம் ஏதோ நம்ம முகத்தில் ஏற்படக்கூடிய ஒரு விஷயம் நினைக்கிறோம். அதாங்க கிடையாது. நம்ம உடம்புக்குள்ளே உள்ள இன்னர் ஆர்கனில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை தான் நமக்கு வந்து முகத்தில் அந்த மாதிரி வந்து காமிக்குது. நாம் ஆனால் இதுக்கு ஏதாவது ஒரு ஃபேஷியல் பேக் பண்ணிக்கலாமா, நம்ம ஃபேஷியல் பண்ணிக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து பியூட்டி பார்லரை நோக்கி போகிறோம். ஆக்சுவலி இதற்கு இன்னர் ஆர்கனுக்குள்ளே என்ன பிரச்சனை இருக்குன்னு சொல்லி பார்த்து அதை நம்ம கிளென்சிங் பண்ணுறது தான் பெஸ்ட்டு. ஆர்கன் ரீதியாக நான் பிளட் ரிப்போர்ட் எல்லாமே எடுத்துட்டேங்க, எல்லாமே நார்மல் தாங்க. ஆனால் என்னோடய ஃபேஸில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வந்து டிஸ்டர்பன்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி கூட சிலர் வந்து சொல்லலாம். அதாவது நம்மளுடைய சயின்ஸ் ரீதியாக உள்ளுறுப்புகள் செயல்படக்கூடிய விதத்தில் எல்லாமே லேப் ரிப்போர்ட் படி நார்மலாக இருக்குங்க. ஆனால் அங்கே சில உறுப்புகளில் எனர்ஜியை வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு ஸ்கேன்லையும் நம்ம வந்து பார்க்க முடியாது. அப்போ உயிர் சக்தியோட ரேஷியோ என்ன இருக்குது, அதில் வெப்ப தாக்கம் இருக்குதா, குளிர்ச்சி தாக்கம் இருக்குதா, இதைத்தான் நம்மளுடைய முன்னோர்கள் வாதம், பித்தம், கபம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. வாதம், பித்தம், கபம் இந்த மூணுலையும் இது மிகையினும் குறையினும் அது நமக்கு உடம்புக்கு வந்து கேடுதான் அப்படின்னு இருந்தாங்க. அப்போ அதைத்தான் நம்மளுடைய முகத்துலையும் காமிக்குங்க. அதனால தான் முகத்தை பார்த்தோன்னே சொல்லிடுவாங்க, இவங்க வந்து பித்த உடம்புக்காரவங்க, இவங்க வாத உடம்புக்காரவங்க அப்படின்னு சொல்லி. முகம் அவ்வளோ விஷயத்த பேசுதுங்க. நம்ம ஏதோ வந்து ஃபேஸுன்றது நமக்கு வெளியில் இருக்கக்கூடிய ஒரு அழகு தரக்கூடிய ஒரு விஷயம் நினைக்கிறோம். அது உள்ளுறுப்புகளுக்கு அழகு தரக்கூடிய ஒரு விஷயம், அவ்வளோதான். அதனால தான் அந்த பயாலஜிக்கல் ஏஜை நீங்கள் மாற்றுனீங்கன்னா உங்களுடைய ஃபேஸ் மாறும், அவ்வளோதான் விஷயம். அப்போ அந்த ஆர்கனை தான் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வயசை குறைக்கணும். அந்த ஆர்கன்ஸ் எல்லாத்தோட வயசை குறைச்சிங்கன்னா உங்களுடைய வயது இளமையாக மாறும், வெளித்தோற்றம்.
அதனால் உள்ளே க்ளீன் பண்ணுங்க. ரைட்டு. அப்போ உள்ளே இன்டர்னலாக க்ளீன் பண்ணுறதுக்கு அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா, இன்டர்னலாக க்ளீன் பண்ணோம்னா அதுக்குள்ளே நிறைய ப்ராசஸ் இருக்குதுங்க. நிச்சயமாக அதற்கு ஒரு தனி வீடியோவாகவே நம்ம வந்து அடுத்த வீடியோவாகவே உங்களுக்கு அதை கொடுக்குறேன். அந்த வீடியோவில் நீங்கள் பார்த்து அதில் ஃபுல் டீடாக்ஸ் பாடியை ஃபுல்லாக வந்து டீடாக்ஸ் பண்ணிக்கோங்க. அது ரொம்ப பெட்டர். ஏன்னா ஃபுல் டீடாக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஃபேஸுக்கு பண்ணப்படும் பொழுது மட்டும்தான் உங்களுடைய ஃபேஸ் வந்து பார்த்திங்கன்னா பிரைட் ஆகும். சரிங்களா? ஆமாம். அப்போ நமக்கு இந்த ஃபேஸில் ஏற்படக்கூடிய முகச்சுருக்கங்கள் அப்படின்றது குறிப்பாக நீங்கள் வெயில் படாமல் நபர்களாக இருக்க வாய்ப்புகள் இருக்குது. கொஞ்சம் வெயில் உங்கள் மேலே படுற மாதிரி பாருங்கள். விட்டமின் டி, விட்டமின் கே இந்த ரெண்டுமே ரொம்ப உங்களுக்கு முக்கியங்க. அப்போ உங்கள் உடம்புல வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி முகச்சுருக்கங்கள் வந்துருக்குதுன்னா நீங்கள் போய் செக் பண்ணி பாருங்கள். Vitamin D, vitamin K, vitamin E இந்த மூணுமே நிச்சயமாக உங்களுக்கு வந்து டெபிசியன்சி இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது வைட்டமின்கள் ரீதியாக வந்து பார்த்தோம்னா உள்ளுக்குள்ளே அதே போல் உள்ளுறுப்புகளில் குறிப்பாக உங்களுடைய லிவர், உங்களுடைய ஸ்பிளின், உங்களுடைய ஸ்மால் இன்டெஸ்டைன் இது வந்து அதிகப்படியான வெப்பத்தில் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது ரிலேட்டடான டிஸ்டர்பன்ஸ் இருந்ததுன்னா உங்களுடைய ஃபேஸில் இந்த முகச்சுருக்கங்கள் வரும். வயிறு அதிகப்படியான சூடாக இருந்தது அப்படின்னா கூட உங்களுடைய ஃபேஸில் இந்த மாதிரி வந்து முகச்சுருக்கங்கள் வருங்க. உங்களுடைய உதடு வந்து பார்த்திங்கன்னா சுருக்கங்கள் ஏற்படுது அப்படின்னு சொல்லி தான் அந்த உதடு சுருக்கம் ஏற்படுவதற்கு உதடு காரணம் அல்ல. ஆனால் நம்ம என்ன பண்ணியிருப்போம்னா ஒரு மாய்ச்சர் ஸ்க்ரீம் வாங்கி உதட்டுக்கு மேலே அப்ளை பண்ணிக்கிட்டு இருப்போம். அது உதடு காரணம் அல்லங்க, உங்களுடைய மண்ணீரல் அதிகப்படியான சூடாக இருக்குன்னு அர்த்தம். உங்களுடைய மண்ணீரல் அதிகப்படியான சூடாக இருந்தால் உங்களுடைய உதடுகளில் அது மாதிரி வெடிப்புகள் வரும், அது மாதிரி சுருக்கங்கள் வரும், அது மாதிரி கீறல்கள் வரும். இதெல்லாம் வந்து ஏற்படுதுன்னா உங்களுடைய மண்ணீரலை தான் நீங்கள் வந்து குளிர்ச்சிப்படுத்தணும். மண்ணீரலை குளிர்ச்சிப்படுத்துங்க, ஆட்டோமேட்டிக்காக உங்களுடைய ஃபேஸ் வந்து பார்த்திங்கன்னா சுருக்கங்கள் வந்து மாற ஆரம்பிச்சிடும். ஓகே, அதற்கு என்ன பண்ணலாம்? இந்த மண்ணீரலை குளிர்ச்சிப்படுத்துறதுக்கு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா ரொம்ப பெஸ்ட்டு ஈஸியான ஒரு சொல்யூஷன். நம்மளுடைய முந்தைய பதிவில் கூட அதை நம்ம சொல்லியிருக்கிறோம். ரொம்ப அற்புதமான ஒரு சொல்யூஷன் ஆயில் புல்லிங் அப்படின்னு சொல்லிட்டு. எக்ஸ்டர்னலாக நம்ம என்ன அப்ளிகேஷன் பண்ணாலும் அதை விட பெஸ்ட்டு உள்ள இன்டர்னலாக நம்ம வந்து கிளென்சிங் பண்ணுறது தான் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். இந்த இன்டர்னலாக கிளென்சிங் பண்ணுறதுல குறிப்பாக இந்த ஆயில் புல்லிங் ரொம்ப அருமையாக சப்போர்ட் பண்ணி கொடுக்குங்க. இந்த ஆயில் புல்லிங்கை நல்ல செக்கில் ஆட்டின நல்லெண்ணெய் ஒரு 10 ml எடுத்து 20 நிமிஷம் கொப்பளிங்க, காக்லிங் பண்ணுங்க. உங்களுடைய ஃபேஸ் மசில்ஸ் எல்லாமே ஆக்டிவேட் ஆகும். செஞ்சு பாருங்கள், உங்களுடைய ஃபேஸ் மசில்ஸ் எல்லாமே ஆக்டிவேட் ஆகும். ஆனால் அதுக்கு முன்னாடி கூட இந்த மாதிரி நீங்கள் ஆக்டிவேட் பண்ணியிருக்கவே மாட்டீங்க. நமக்கு இந்த ஃபேஸ் மசில்ஸ் ஆக்டிவேட் பண்ண பண்ணவே உங்களுடைய முகச்சுருக்கம் மாற ஆரம்பிச்சிடும். நீங்கள் ஆயில் வெளியில் அப்ளை பண்ணுறதை விட ஆயில் புல்லிங் பண்ணி பாருங்கள், உங்களுடைய ஃபேஸில் இருக்கக்கூடிய முகச்சுருக்கம் ரொம்ப சூப்பராக வந்து மாறும். ரொம்ப அற்புதமாக எக்ஸ்டர்னலாக ஒரு பேக்கும் உங்களுக்கு சொல்கிறேன். உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா 7 நாளில் உங்களுடைய ஃபேஸில் இருக்கக்கூடிய முகச்சுருக்கம் எல்லாமே வந்து மறைஞ்சு வலுவலுன்னு சைனிங்காக பளபளன்னு மாறும். இன்னும் சொல்லப்போனால் 3 நாளில் அந்த மாற்றத்தை உங்களால் ஃபீல் பண்ண முடியும். ஒரு வாரத்தில் இன்னும் பயங்கரமான இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும். அதற்கான டிப்ஸும் உங்களுக்கு நான் சொல்கிறேன், பண்ணிக்கலாம். ஆனால் ஃபஸ்ட்டு இன்டர்னலாக கிளென்சிங் பண்ணுங்கள். இன்டர்னலாக கிளென்சிங் பண்ணுறதுல ஒரு சின்ன டிப்ஸாக அதில் நான் உங்களுக்கு கொடுத்துக்கிறது ஆயில் புல்லிங். ஆயில் புல்லிங் பண்ணப்படும் பொழுது உங்களுடைய ஃபேஷியல் மசில்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஆக்டிவேட் ஆகும். உங்களுடைய ட்ரைஜெமினல் நியூரோலஜியான்னு சொல்லக்கூடிய இந்த மசில்ஸ் எல்லாமே வந்து ஆக்டிவேட் ஆகும். அந்த இறுக்கங்கள் மாறும். ஃபேஸ் சில பேருக்கு ஒரு மாதிரி இறுக்கங்கள் இருக்குல்ல, அந்த இறுக்கங்கள் மாறும். அதுக்கப்புறம் வந்து இங்கே ஓடக்கூடிய எல்லா நரம்புகள், ரத்த ஓட்டங்கள் எல்லாத்துக்குமான சர்க்குலேஷன் நல்லா போக ஆரம்பிக்கும். சாப்பிடும் பொழுது நல்லா மென்று சாப்பிடுங்க. மென்று சாப்பிடும் பொழுது உங்களுக்கு இங்கே எல்லா கிளான்ஸும் ஆக்டிவேட் ஆகும். நீங்கள் மெல்லும் பொழுது பாருங்கள், இந்த இடத்துல டக்கு டக்குன்னு அப்படியே வந்து துடிக்கும் வந்து உங்களுக்கு தெரியும். அப்போ நீங்கள் ஒவ்வொரு முறையும் மெல்லும் பொழுதும் இங்கே பிட்யூட்ரி கிளாண்ட், பீனியல் கிளாண்ட் இதெல்லாம் நீங்கள் வந்து தூண்டுதல் செய்ய ஆரம்பிக்கிறீங்க. அது சுரக்கக்கூடிய ஹார்மோன் எல்லாம் சரியாக சுரந்துச்சுன்னா நம்மளுடைய உடல் முழுவதும் ஆரோக்கியமாக இருக்கும். அப்போ நீங்கள் மெல்லும் பொழுது தான் இங்கே ஃபேஸில் இருக்கக்கூடிய அந்த மசில்ஸ் எல்லாமே ஆக்டிவேட் ஆகும். இது உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக வந்து பயன்படுங்க. இந்த மாதிரி வந்து சாப்பிடும் பொழுது நம்ம நல்லா மென்று சாப்பிடணும் அப்படின்ற ஒரு டெக்னிக்கும், ஆயில் புல்லிங் தினம்தோறும் காலையில் எழுந்தவுடன் முதல் வேலையாக செக்கில் ஆட்டின நல்லெண்ணெயில் ஒரு 10 ml எடுத்து 20 நிமிஷம் இனிமேல் நான் ஆயில் புல்லிங் பண்ணிட்டு தான்ப்பா அடுத்த வேலை அப்படின்னு பண்ண ஆரம்பிங்க. உங்களுடைய ஃபேஸில் இருக்கக்கூடிய முகச்சுருக்கம் படிப்படியாக மறைந்து பளபளன்னு மாறுவதை உங்களால் கண்கூட பார்க்க முடியும். உடனடியாக எனக்கு மாறணுங்க, நாளைக்கே ஒரு விசேஷங்க, ஒரு வாரத்தில் நான் வந்து ஒரு பெரிய ஃபங்க்ஷன் போகணுங்க, அப்போ உடனடியாக எனக்கு இந்த முகச்சுருக்கம் மறைஞ்சு பளபளன்னு ஆகணுங்க அப்படின்னு விரும்புகிறீங்களா? நிச்சயமாக அதற்கு ஈஸியாக வீட்டிலையே நீங்கள் ஒரு பேக் மாதிரி போட்டு உங்களுடைய ஃபேஸில் வந்து போட்டுக்கிட்டீங்க அப்படின்னா இம்மிடியேட்டாக அந்த ஃபேஸில் முகச்சுருக்கம் மாறுவதை ஃபஸ்ட் நாள்லேயே உங்களால் ஃபீல் பண்ண முடியும். 3 நாளில் ஒரு நல்ல மாற்றம் தெரியும். 7 நாளில் மிகப்பெரிய மாற்றம் இருக்கும். நல்ல ஃபேஸ் சைனிங்காக மாறும். ஓகே, அப்படி என்னதாங்க அந்த ஒரு டிப்ஸு, அந்த ஃபேஸ் பேக் வந்து என்ன எப்படி போடணும் அப்படின்னு சொல்லி கேட்குறீங்களா? நிச்சயமாக வாங்க பார்க்கலாம். அதாவது கேரட் ஜூஸ் எடுத்துக்கோங்க. கேரட் ஜூஸ் எடுத்துக்கோங்க. அதில் வந்து கடலை மாவு இருக்குது பார்த்தீங்களா, அந்த கடலை மாவு வந்து அதில் வந்து கலந்து இதை பேஸ்ட் மாதிரி பண்ணிக்கோங்க. ரெண்டே இதுதான் அளவுகள் உங்களுடைய ஃபேஸுக்கு தகுந்தாப்புல நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். ஃபேஸுக்கு தகுந்தாப்புல கேரட் ஜூஸும் உங்களுடைய கடலை மாவும் எடுத்து கலந்து பேஸ்ட் மாதிரி பண்ணிக்கோங்க. பேஸ்ட் மாதிரி பண்ணி உங்களுடைய ஃபேஸ் முழுவதும் வந்து அப்ளை பண்ணுங்கள். அப்ளை பண்ணி நல்லா ஒரு 20 நிமிஷம் வச்சுருந்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து ஃபேஸ் வாஷ் பண்ணிக்கோங்க. உடனடியாக ஒரே நாளில் அந்த ஒரு முகச்சுருக்கம் இல்லாமல் பளபளன்னு ஆகிறத நம்மளால் ஃபீல் பண்ண முடியும். அடுத்த நாள் அடுத்த நாள் நம்ம தொடர்ந்து பண்ணப்படும் பொழுது ஒரே வாரத்தில் உங்களுடைய முகச்சுருக்கங்களிலிருந்து நீங்கி நீங்களும் எப்பொழுதும் பார்த்தால் இளமையாக இருக்கக்கூடிய ஒரு தோற்றம் பெறக்கூடிய ஒரு நபர்களாக மாறுவீர்கள். அனைவரையும் வசீகரிக்கக்கூடிய முகமாக உங்களுக்கு வந்து மாறும். இதை கடைபிடித்து அனைவரும் வசீகரமான முகத்தை பெற்று ஆரோக்கியமாக வாழ வாழ்த்துக்கள். நன்றி.